mithuna rasi மிதுன லக்னக்காரங்களும் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய காலகட்டம். காரணம் என்ன? அதாவது மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், உச்சகதியில் இருக்கார். நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னு சொல்லலாம். குரு யாருன்னு பார்க்கணும். குரு வந்து உங்களுக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி அப்படின்ற முக்கியமான கிரகம் புத் குரு. ஸோ அவர் வந்து ரெண்டாம் வீட்டில் உச்சமாவி எங்கே பார்க்குறாரு அது ரொம்ப முக்கியம். அவர் பார்க்குற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. ஸோ குரு பகவான் இருக்கிற வீட்டை விட தன்னுடைய பார்வை பலனுக்கு ரொம்ப பவர் அதிகம். ஸோ அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை சாதாரண ஒரு கிரகம் பார்க்கறதுக்கும் ஒரு பாதகாதிபதி பார்க்கறதுக்கும் ரொம்ப வித்தியாசம். குருவுக்கு பார்வை பலன் ரொம்ப அதிகம். குரு ஒரு வீ வீட்டை பார்க்குறாருன்னா அந்த வீட்டோடைய விஷயங்களை வளர்த்து விடுவார் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக குரு பகவான் வளர்த்து விடுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. கடன் விஷயம், நோய் விஷயம், நோய்னா உடம்புலையும் ரொம்ப கவனமாக உஷாராக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானன்றது பெருசாக ஏமாறுறது. யாரையாவது நம்பி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி யாராவது வருவாங்க. அவங்கள நம்பி ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா அமௌண்ட்டு வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அந்த ஆள் எந்த ஊர் எந்த பக்கம் இருக்கானே தெரியாது, திடீர்னு எஸ்கேப் ஆகிடுவான். மறைவு ஸ்தானம் அது எட்டாம் வீடு. ஸோ அதனால் ரொம்ப கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க. இன்றைய காலகட்டம் உலகம் எப்படியோ போயிட்டு இருக்கு. இன்றைக்கும் பல பேர் வந்து பேசுறது, கன்சல்டேஷனில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமான அனுபவங்கள் பல பேருக்கு இருக்குது. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், ஃபேஸ்புக்கில் வந்து ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டாக பழக ஆரம்பித்து அவரை நம்பி பிஸ்னஸ்க்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எங்கிட்டு உலகம் போகுதுன்னே ஒன்றும் புரியல. பக்கத்து வீட்டுக்காரனே நம்ப முடியல. ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் அறிமுகமானவங்களை நம்பி பெரிய அமௌண்ட்டு தொகையெல்லாம் கொடுத்து இந்த லெவலுக்கெல்லாம் பல பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி குறிப்பாக இந்த ரெண்டு மாதத்தில் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ஏமாறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கும்.